ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விஸ்வாசு விஸ்வாவசனுடைய புத்தாண்டினுடைய எதிர்பலன்கள் எப்படி இருக்கும்? காரணம் ஜென்ம சனி நடக்கிறது இல்லையா? ஜென்மசனி காலகட்டத்தில் எத்தகைய எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? மீனராசி அன்பர்களுக்கு யோகம் தரக்கூடிய நிலைகள், அவயோகம் தரக்கூடிய நிலையில் நன்றாக நம்ம பார்க்க வேண்டும். தமிழ் புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு இருக்கிறது. அடுத்து சித்திரை வரை இருக்கின்ற காலகட்டத்தில் ஜென்மசனியில் இருக்கின்ற மீனராசி அன்பர்களுக்கு எத்தகையான நன்மை நடக்கப் போகிறது, எத்தகையான எச்சரிக்கை உணர்வோடு நீங்கள் இருக்க வேண்டியது என்பது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு விஸ்வாசு விஸ்வாவசு புத்தாண்டு பிறந்தது சித்திரை நட்ச அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு சிறப்பான அமோகமான நிலை. ஆனால் ஜென்மசனியில் இருக்கிறதுனால கிரகத்தினுடைய சஞ்சாரங்கள் நீங்கள் நன்றாக பார்க்க வேண்டும். ஏழரை சனி கட்டத்தில் அதாவது நம்ம மூணு நிலைகள் வைத்துக் கொள்வோம் எப்போவுமே. ஏழரைன்றது கூட மூணு வகையான நிலைகள் மட்டும்தான். அதாவது ஒரு பிறப்பென்றது, இருப்பென்றது, இறப்பென்றது, எப்படி மூணு மூணு நிலைகளை காலநிலைகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது வெயில் காலம், பனிக்காலம், குளிர்காலம், அதாவது குளி குளிர் குளிக்காலம், அந்த மாதிரி நமக்கு மழைக்காலம்ன்ற மாதிரி எல்லாம் மூணு மூணாக இயற்கை பகவான் படைப்பில் அத்தகையானது தான். அதனால தான் இது மூணு சனியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து விரய சனி நம்மக்கிட்ட இருக்கிறது விரயம் பண்ணுறதுக்கு வரும். அப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எங்க நம்மக்கிட்ட இருந்தால் தானே அது விரயம் பண்ணும், இல்லாத இல்லாத போது பொருள் விரயம் பண்ணுவோன்னா இதில் ரெண்டு விரயம் இருக்குது. ஒன்று சுப விரயம், ஒன்று அசுப விரயம். சுப விரயம் எல்லாம் நல்ல விஷயங்களுக்காக விரயம். ஒரு கல்யாணம் பண்ணுறாரு, ஒரு வீடு கட்டுறாரு, இப்படி பண்ணக்கூடிய விரயம் சுப விரயம். அசுப விரயம் சம்மந்தம் இல்லாத மருத்துவ செலவு, ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாத சேர்த்து வச்சிருந்த பணம் ஏதோ ஒரு வகையிலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நோய் நொடி வந்து அதுக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை, அது அசுப விரயம். புரியுறதா? அது போலவே விரை சனி. அதுக்கப்புறம் ஜென்ம சனி. ஜென்ம சனி ஆட்டி படைக்கும். ஜென்ம சனி என்றால் உங்களுடைய ராசியிலே வந்து சனி பகவான் சஞ்சாரம் என்பது. சனி பகவான் வந்து உங்கள் ராசியில் உட்காந்துக்குவார். அப்போது இது மூணு ரவுண்டாக வரும். ஃபஸ்ட்டு முப்பது வருஷத்துக்குள்ளே வந்துச்சுன்னா அது மங்கு மங்கு சனின்னு சொல்லுவோம். அதாவது கஷ்டங்கள் நிறைய கொடுத்து வாழ்க்கையில் அனுபவங்களை கொடுத்து அந்த ஏழரை ஆண்டு, ரெண்டரை ஆண்டு, இருபத்தி ரெண்டு வருஷத்துலேருந்து ஆரம்பித்து முப்பது ஆண்டு வரை வரும். அது ஏழரை அப்படி வந்துச்சு. அடுத்து முப்பது வருஷம் கழித்து வருது. ஏன்னா பன்னெண்டு சுற்றி ஒரு முப்பது வருஷம் ஆகும் இல்லையா? மறுபடியும் ஜென்ம ராசிக்கு வரணும்னா முப்பது வருஷம். அதனால தான் நம்ம முப்பது வருஷம் கழித்து தான் மீனராசி சனி பகவான் வருவார். அப்போ முப்பது வருஷத்துக்குள்ள கர்ம வினைகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறதோ, whatever the deposited either credit or debit, either punya or papa, whatever it may be, அது வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கொண்டு வரது தான் இந்த ஜென்மசனி என்பது.
அது ஜென்மசனி. அதுக்கப்புறம் ஜென்மசனி ஒரு ரவுண்ட் ரெண்டரை ஆண்டு முடிஞ்சு போச்சு. இது நிறைய பேருக்கு வந்து இப்போ மங்கு சனியாக வரும். அவங்க அவங்க வயசுக்கு ஏற்றார் போலே முப்பதுக்குள்ளே வந்துச்சுன்னா ஒரு மங்கு சனி, முப்பதுக்கு மேலே வந்துச்சுன்னா பொங்கு சனி, அறுபதுக்கு மேலே வந்துச்சுன்னா மாரண சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரவுண்டு வரும்போது தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படின்றது நீங்கள் கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இதில் மங்கு சனி சின்ன வயசில் வர்றதுனால வாழ்க்கைக்கு தேவையான பாட்டங்கள், ஒரு பணம் இல்லாமல் அவனை ஒன்றும் இல்லாமல், ஏன்னா நீங்கள் உங்களுக்கு அனுபவம் கொடுக்கலன்னா அப்போ எதுவும் தெரியாமல் போயிடும் இல்லையா? அதனால சனி பகவான் வந்து ஒரு டிசிப்ளின் டீச்சரு, என்னென்ன கொடுக்கணுமோ. ஒரு பணம் இல்லாத ஒரு வெயில் வெயிலில் போனால் தான் வெயிலினோட அருமை தெரியும், காசு இல்லாத போது காசினோட அருமை தெரியும். ஒருத்தர் நம்மளை ஏமாற்றும் போது தான் ஓ இப்படி உலகத்தில் ஏமாற்றுவாங்கன்றது தெரியும். ஒரு ரோட்டினுடைய மேடு பள்ளங்களை எவ்வாறு நீங்கள் அறிவீர்களோ அது போலவே சுகதுக்கங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டாகின சூழ்நிலை உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது. அடுத்து வந்து குடும்ப சனி, பாத சனின்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் ரவுண்டு ரெண்டரை ஆண்டு. அந்த ரெண்டு ரெண்டாவது ரவுண்டு ரெண்டாவது இடத்துக்கு சனி பகவான் வரும். அதாவது பன்னெண்டாம் இடத்துல ஜென்மத்தில் ரெண்டாம் இடத்துல, அதாவது உங்களுக்கு இந்த ராசிக்கு வந்து முன்னே பின்னே இருக்கக்கூடிய சமயத்தில் சனி பகவான் வரும்போது அது ஏழரைன்னு சொல்லுவோம். ரைட்டு. இப்போ வந்து ஜென்மசனி காலகட்டம். ஏற்கனவே விரைசனில் நமக்கு நிறைய படித்திச்சுங்க எல்லாம். ஜென்மசனி இன்னும் பண்ண போகுதுன்னா ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே விரைசனி நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டிங்கன்னா சனி பகவான் ஜென்மசனியில் என்ன பண்ணுவார்? மற்ற கிரகங்களோட சஞ்சாரமும் அவசியம் இல்லவா? ஏன்னா சனி பகவான் ரெண்டரை ஆண்டு, குரு பகவான் ஒரு ஆண்டு, ராகு கேத்துகள் ஒன்றரை ஆண்டு, இதெல்லாம் கணக்கு பார்க்கணும். இப்போ நமக்கு இந்த ஒரு விஸ்வாவசு புத்தாண்டில் ஜென்மசனி காலகட்டத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மீனராசி நம்மளுக்கு ஜென்மசனியாக வராருங்க. நாலில் குரு பகவான் வருகிறார் கோச்சார ரீதியாக. நாலில் குரு வராருன்னாலே முதல்ல மனம் தெ மனம் வந்து தெளிவடையும். மனிதனுக்கு வந்து ஒரு தெளிவான மனநிலை என்பது ரொம்ப அவசியம். ஏன்னா ரொம்ப புலம்பி போய் எது பண்ணணும் ஏது பண்ணணும் என்ன பண்ணணும் தெரியாது இருந்த சூழ்நிலையில் மன தெளிவடையக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை ஏற்படுத்தும். அந்த குரு பகவான் அங்கே இருந்தபடியே உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றார் தன்னோட ஐந்தாம் பார்வையாக. ஃபஸ்ட்டு நோய் நொடிகள்லேருந்து தொந்தரலேருந்து துன்பத்துலேருந்து மறைவு ஸ்தானம் எட்டாம் வீடு என்னென்ன நமக்கு தொந்தரவுகளை கொடுக்குற மாதிரி இருக்குது, எல்லா தொந்தரவுகளும் அடியோடு அவர் நிர்மூலனம் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு பத்தாம் வீட்டு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார்.
மிக சிறப்பு பாருங்க. தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது விரைசனில் தொழிலை இழந்து விட்டோம், தொழில் செய்கிறதுக்கு சூழ்நிலை இல்லாமல் ஆயிடுத்து, இருக்கிற பணம் போகிற விரயம் ஆகி போச்சு. ஜென்ம சனியில் அஸ்திவாரம் போடுறார். ஜென்ம சனியில் வந்து அஸ்திவாரம் போடுறார். நமக்கு எதிர்பாராத பண வரவு, ஏதோ ஒருத்தர் மூலமாக ஒரு உதவி, ஏதோ ஒரு திடீர்னு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை முடித்து அதுலேருந்து ஒரு தொகை, இப்படி ஜென்மசனியில் நமக்கு ஒரு ஒரு பதவி, ஒரு பணம் கிடைக்குதுங்க. அதன் மூலமாக நீங்கள் ஒரு அஸ்திவாரம் போட்டு தொழில் பூ அதாவது முழுமையாக செய்கிறதுக்கு உண்டாக்குன ஒரு சூழ்நிலை உருவாக்குறாரு ஜென்மசனியில். ஆனால் ஜென்மசனியில் உங்களுக்கு வந்து வருமானம் கொடுக்க மாட்டார். நல்ல ஸ்டாண்டர்டான ஒரு லைஃப் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ண வைப்பார். ஒருத்தர் தொழில் ஒரு ஃபேக்ட்ரி கட்டணும், ஃபேக்ட்ரி கட்ட வைப்பார். ஒருத்தர் ஒரு ஹோட்டலு லாஸ் ஆகிட்டார், ஒரு புது ஹோட்டல் தொடங்குவார். லாபம் உடனே பார்க்க முடியாது. சனி பகவானை பொறுத்தவரை உடனே சலுகையை எதிர்பார்க்க முடியாது. உழைப்பு உழைக்கணும், உழைச்சால் மட்டும்தான் பலன் கொடுப்பார். உழைத்தவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, கிரேட் அச்சீவர்ஸ் நீங்கள் யாருன்னு பார்த்தாலும் அவங்க நிச்சயமாக ஏகப்பட்ட துன்பங்களை பட்டிருப்பாங்க சின்ன வயசில். யார் ஒரு கிரேட் வின்னர்ஸ், கிரேட் அச்சீவர்ஸ், ஒரு மிகப்பெரிய சாதனையாளர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவங்க நிச்சயமாக ஆரம்ப காலத்தில் மிகப்பெரிய மன்னாதி மன்னர்கள் கூட மிகப்பெரிய கஷ்டங்கள் அனுபவித்ததுக்கு பிறகு அந்த நிலைக்கு வருவாங்க. அப்போதான் அது நிலையானதாக நிற்கும். அதனால தான் சனி பகவான் வந்து ஒரு நிலையான வெற்றி தருபவன். அதனால்தான் நம்ம சொல்லுவோம் பாருங்க, சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? ஏன்னா அவருக்கு இனி தடுக்கிறது என்ற கிடையாது. அவர் தான் எல்லாம் கர்ம வினை எல்லாம் நல்லா வே கரெக்டாக நமக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறாரு இல்லையா? அதனால தான் அவருக்கு இங்கே யாரும் தடுக்க முடியாது. ஒரு ராஜயோகம், ஒரு குப்பத்தில் இருந்தவனை கொண்டு போய் ஒரு சிஎம் ஆக்குவார். இல்லை ஏற்கனவே ஒரு பிஎம்மாக இருந்தவனும் ஒன்றுமில்லாமல் பண்ணிடுவார். ஏன்னா ராஜயோகம் என்பது ராஜயோக பங்கம் என்பது ரெண்டும் வலுவாக தரக்கூடிய நிலையில் சனி பகவான் இருப்பார். அப்போது பன்னெண்டாம் வீட்டுக்கு ராகு வர்றார். அதாவது ராசிக்கு வந்து விரயஸ்தானத்தில் அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வீட்டில் ராகு வர்றார். பன்னெண்டாம் வீட்டில் பாம்பு வந்தால் நம்ம நிம்மதியாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஆறாம் வீடுல கேது, சூரியன் வீட்டில் எதிரிகள். ஆறாம் வீடு கேத்துக்கு வலிமையான இடம். ஆனால் பன்னெண்டாம் வீடு ராகு வந்து வலிமையான இடம் கிடையாது. சர்ப்ப கிரகங்கள் மறைந்துருது நல்லது, ஆனால் தூக்கம் கெட்டு போயிடும். என்ன ஏதோ ஒரு குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று இவன் அப்படி பண்ணியிருக்கிறான், இவன் இப்படி பண்ணியிருக்கிறான், இப்படி ஏதோ ஒன்று சிந்தனையிலேயே நமக்கு வந்து மனசை வந்து சிதறடிக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் பன்னெண்டில் ராகு வந்து பரதேச வாசம்னு சொல்லுவான். அதாவது வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டில் சம்பாதிக்கலாம். அப்போ உள்நாட்டில் நமக்கு யோகம் இல்லாத போது என்ன பண்ணும் கிரகங்களே வெளிநாட்டுக்கு ஆள்னு அனுப்பிடும். வெளிநாட்டுக்கு போய் இங்கே உள்நாட்டில் ஏதோ ஒரு வருமானம் வந்துட்டு இருந்து நீ வெளியே எதுக்கு எப்படி போவீங்க? இங்கே ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டாதான் நீங்கள் வெளியே போவீங்க. ஆக கிரகங்களை எவ்வளோ நன்மை செய்யுது பாருங்கள்.
ஒன்றுமில்லாத சூழ்நிலை உருவாக்குனா அப்போது அந்த வருமானத்துக்காக ஏதோ ஒரு வழிகாட்டி அதன் மூலமாக வெளிநாடு போய் வெளிநாட்டில் பணம் சம்பாதிக்கக்கூடிய அளவு சூழ்நிலை பண்ணும். அதுதான் ராகு வந்து. அந்த ராகுன்னு குரு பார்க்கறதுனால அந்நிய தேசத்தில், வெளிநாட்டில், வெளிநாடு வெளி மாநிலம் இதில் போய் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அளவு சூழ்நிலை உருவாக்கும். நாலில் இருந்து குரு பகவான் பத்தாம் வீட்டு தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தான் மிகப்பெரிய நன்மைகள். தொழிலில் வந்து உயர்வு தரும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். எந்த ஒரு ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு ஏற்றம் அமை அமைச்சு தரக்கூடியதாக தான் அமையும். ஒரு மாற்றம் என்பது தனிப்பட்ட முறையில் ஏற்படாது. ஒரு மாற்றம் ஏற்படுறது என்றால் நிச்சயமாக ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திடுன்றது. ஆக இந்த கிரக சஞ்சாரங்கள் நீங்கள் பார்க்கும்போது மிக அற்புதமான நிலையில் இருக்கிறது. மேஷர அதாவது மீனராசி பொறுத்தும் வரை பாக்யாதிபதி யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சந்திரனும் செவ்வாய், இந்த ரெண்டு கிரகங்களும் தான் உங்களுக்கு யோகம் தரக்கூடியவர்கள். இவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டா கூட நீங்கள் ராஜயோகம் அனுப்பிப்பீர். இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் ரெண்டுல செவ்வாய் பலமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து அரசியலில் கொண்டு போகக்கூடிய நிலை. ஒம்போதில் பாக்கியம் இருந்தால் அவன் வந்து லேண்ட்லார்டு அப்படி கொண்டு போயிடும். ஆக இந்த செவ்வாய் மேலே குரு பார்வை விழுந்தது, அந்த ஊருக்கே ஒரு லேண்ட்லார்டை நீங்கள் பண்ணக்கூடிய அளவுக்கு மாற்றும். அது ஒரு கிரகம் என்ற சின்ன ஒரு மாற்றம். இப்போ இது எப்படி வரும்னா நமக்கு அந்த பூர்வ பூர்வ கர்மத்தின் அடிப்படையில் தான் வரும். ஆக மீனராசி நம்மளுக்கு ஐந்து என்பது சந்திரனுடைய வீடு, ஒம்பது என்பது செவ்வாயினுடைய வீடு. ஆக ரெண்டு ஒம்பது கூடிய ஆதிபத்தியங்கள். தந்தை சொல்லிமிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மேஷ அதாவது மீனராசி நம்மளுக்கு உறுதியானது. தந்தை சொல்லிமிக்க மந்திரம் இல்லை. ஏன்னா தனாதிபதி வாக்ஸ்தானாதிபதி செவ்வாய் தான், பாக்யாதிபதி செவ்வாய். ஏற்கனவே அப்பா நமக்கு சொத்து சேர்த்து வைப்பார். அவர் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய நமக்கு ஒரு ஃபவுண்டேஷன், நல்ல ஃபவுண்டேஷன் கொடுப்பார். பத்து குரு நல்ல தொழில் ஸ்தானாதிபதி, நல்ல வலிமையான தொழில் ஸ்தானாதிபதி, ஒன்றும் பத்து குடைவனாக வருகிறான். ஆக நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆக இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டில் நீங்கள் ஜென்மசனியில் இருந்தாலும் கூட தொழிலில் ஒரு நல்ல ஒரு எதிர்பாராத நன்மைகளை பெறக்கூடிய நிலை கிரகங்களை சஞ்சாரம் எடுத்து காட்டுகிறது. அதனால தான் நீங்கள் நன்றாக பயன்பெற்று கொண்டு யோக நிலையை நிச்சயமாக அடைவீர். சர்வேஜனா சுகினோபா.